வணக்கம் நேயர்களே. Tamil cinema வில் ஏற்கனவே பல நடிகர்கள், இயக்குனர்கள் தங்களது உறவினர்களை ஹீரோவாக்கி அறிமுகப்படுத்தியுள்ளனர். அந்த வரிசையில் நடிகர் Vishnu Vishal தனது தம்பி ருத்ராவை ஓஹோ எந்தன் பேபி படத்தின் மூலம் ஹீரோவாக்கியிருக்கிறார். ருத்ரா படத்தில் ஒரு உதவி இயக்குனராக வருகிறார். இயக்குனராகும் கனவுடன் விஷ்ணுவிடம் கதையை சொல்கிறார். ஆரம்பத்தில் சொன்ன இரண்டு கதைகளும் பிடிக்காத விஷ்ணு ஒரு காதல் கதை கேட்டவுடன் ருத்ரா தனது வாழ்க்கையில நடந்த மூன்று காதல் அனுபவங்களில் கடைசியானதை பகிர்கிறார். ஆனால் அந்த காதலும் ஒரு பிரேக்கப்பில் முடிகிறது. இதை ருத்ரா கதையின் முடிவாக சொல்கிறார். ஆனால் விஷ்ணு இது இடைவேளைதான், உண்மையான இரண்டாம் பாதி இனிமேல்தான் தொடங்கும் என்கிறார். தொடர்ந்து காதலியை கண்டுபிடிக்க முயலும் ருத்ராவின் பயணமே படத்தின் இரண்டாம் பாதி. ருத்ரா தனது முதல் படமாகவே மிக அமைதியாகவும் நன்றாகவும் நடித்திருக்கிறார். அவருடைய லுக் மாறுமாறு ஷேவ், லைட் தாடி, புல் தாடி என்பது வித்தியாசமான எஃபெக்ட் கொடுக்கிறது. Sun TV Parthasarathi முதல் Kasthuri, Karunakaran, ருத்ராவின் நண்பர் வரை அனைத்து நடிகர்களும் தங்கள் வேடங்களில் நன்றாக நடித்துள்ளனர். ஆனால் அனைவரையும் மிஞ்சுவது நாயகி மித்திலா. உணர்ச்சிகள், சோகங்கள், எதிர்பார்ப்புகள், சங்கடங்கள் அனைத்தையும் மெய்ப்பிக்கிறார். மூன்று காதல்களில் இரண்டு காதல்களையும் காமெடியாக காட்டிவிட்டார் இயக்குனர் கிருஷ்ணா. ஆனால் சில காட்சிகள் தவறான பி கிரேட் உணர்வை ஏற்படுத்தும். இரண்டாவது காதலில் வரும் விஷயம் சென்சிட்டிவாக இருந்தாலும் அதை காமெடியால் மேட்டையாக மாற்றவில்லை என்பதும் புள்ளிக்குரியது. Vishnu Vishal கதையின் பக்கத்தில் நடித்த போதும் அவருக்கென சில விஷயங்களை சொல்ல வந்தாரா அல்லது தன்னுடைய உண்மையான வாழ்க்கையை ஏற்கும் ஒரு முயற்சியா என்றே தோன்றுகிறது. படத்தின் முதல் பாதி நன்றாக இருந்தாலும் இடைவேளைக்கு பிறகு அமைதியாகி விடுகிறது. முக்கியமான காட்சிகளில் கூட உணர்ச்சி வசப்படும் அளவிற்கு டீப் இல்லை. கிளைமேக்ஸ் பிரகாசிக்கவில்லை. ஷூட்டிங்கில் காதல் இரண்டாம் இன்பம் போல காட்டும் காட்சி சிரிக்கவா எமோஷனலாகவும் தெரியாமல் குழப்பத்தில் வைக்கிறது. ருத்ராவின் ரியலைசேஷன் அத்தனை உறுதியுடன் தெரியவில்லை. ஒரு டயலாக்குக்கு உடனே மனம் மாறும் வகை சினிமாத்தனம். படத்தின் மிகப்பெரிய பலம் ஒளிப்பதிவு, இசை, பாடல்கள். டெக்னிக்கலாக சிறப்பான முயற்சி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.